Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? எங்க பாஸ்டர் சந்தோஷமா இருக்கிறோம்? ஒரே கவலை, உள்ளத்தை போட்டு உழுக்குது, மனசெல்லாம் வேதனையா இருக்கு, என்ன செய்யறதுன்னு தெரில, கண்ணீரோடு எங்கள் நாட்கள் நகர்ந்து கொண்டுன்னு சொல்றீங்களா? உங்க கவலை உங்களை என்ன செய்ய போகுது தெரியுமா? வாசிக்கலாம். நீதிமொழிகள் பன்னிரெண்டு இருபத்தி ஐந்து. மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள கவலை அதை ஒடுக்கும், நல் வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும். நல்லா கவலை, நல்லா கவனிங்க. உள்ளத்தில் இருக்கிற அந்த கவலை என்ன செய்யுமா? இருதயத்தை போய் ஒடுக்கிடுமா. நிறைய பேர் சொல்லுவாங்க பாருங்க, அந்த இருதய நோயாளிங்கிட்ட அதிர்ச்சியான வார்த்தைகள் எதுவும் சொல்லாதீங்க, துக்கமான காரியத்தை எதுவும் சொல்லாதீங்க, இருதயம் பாதிக்கப்பட்டு இருக்கு. என் அன்பு தேவ பிள்ளையே, சத்துரு இந்த கவலைகளை கொண்டு வந்து உள்ள வச்சு கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்யறான்னா நம் இருதயத்தை ஒடுக்கிறான். சரி, அப்ப நீ இருதயம் சந்தோஷம் அடையணும்னா அதுக்கு என்ன வழி? நல்வார்த்தையை அதை மகிழ்ச்சியாக்கும். மனுஷன் சொல்ற நல்வார்த்தையா? என் சகோதரன் சொல்ற நல்வார்த்தையா? என் உறவுகள் சொல்ற நல்வார்த்தையா? இல்லை வேற என் கையில் இருக்க அந்த பரிசுத்த வேதாகமத்தில் இருக்க நல்வார்த்தைகள் அந்த இருதயத்தை மகிழ்ச்சியாக்கும். ஏதோ ஒரு கவலையில் நீங்கள் சோர்ந்து போயிருக்கீங்கன்னு வச்சிங்களேன், ஜெபிக்க முடியல, ஒன்றும் செய்யாதீங்க, அந்த பைபிளை எடுங்க. எத்தனை வசனம் வாசிக்க முடியுமோ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் வாசிங்க. நீங்கள் வாசித்து முடிக்கும் போது அந்த கவலை உங்களை விட்டு தூரம் போயிடும். இந்த வார்த்தை நம் துக்கத்தை மாற்றக்கூடிய வார்த்தை. இந்த நல்ல வார்த்தை நம் இருதயத்தை களிப்பாகக்கூடிய வார்த்தை, நம்மளை உருவாக்கக்கூடிய வார்த்தை, நம்மளை உடைக்கக்கூடிய வார்த்தை, நம்மளை ஆண்டவருக்கு முன்பாய் பரிசுத்தமாய் நிற்க வைக்கிற வார்த்தை, நமக்கு உணர்த்துகிற வார்த்தை, நாம் திருந்துவதற்கு வழி கொடுக்கிற வார்த்தை, எல்லாவற்றுக்கும் மேலாய் நம்மளை ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு முன்பாய் புதிதாக்குகிற வார்த்தை. இந்த நல் வார்த்தை என்ன பண்ணுமா? இருதயத்தை மகிழ்ச்சியாக்குமா. கவலைக்கு இடம் கொடுத்தீங்கன்னா அது இருதயத்தை ஒடுக்கிடும். ஆனால் தேவ வார்த்தைக்கு இடம் கொடுத்தீங்கன்னா இருதயத்தை மகிழ்ச்சி ஆக்கும். இருதயம் மகி மகிழ்ச்சி ஆச்சுன்னா அவங்க வாழ்க்கை மகிழ்ச்சி ஆக்கும், சந்தோஷமா இருப்பீங்க. தெய்வ வார்த்தைக்கு இடம் கொடுப்போமா? சந்தோஷத்தை பெற்றுக்கொள்வோமா? கண்களை மூடுங்க. அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நல் வார்த்தையோ இருதயத்தை மகிழ்ச்சி ஆக்கும். இந்த வார்த்தையினாலே எங்களை மகிழ்ச்சி ஆக்கும். இந்த வார்த்தையினாலே எங்களை திருப்தி ஆக்கும். ஆசீர்வதியும். சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த வார்த்தையை கொண்டு பலப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Hallelujah. God bless you.